எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நான் வேலைக்கு நேரமாக போகலான்னு பிளான் பண்ணேன். அப்படி நேரமாக போனால் இல்லையா, இன்றைக்கி என்ன நினச்சி, இன்றைக்கி மழை வந்துச்சா இல்லையா, இன்றைக்கி நான் வேலை செஞ்சேனா இல்லையா அப்படின்னு பல விஷயத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படி பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோ போகிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோவில் போகலாம். நேற்று நைட்டே ஃபோன் பண்ணி நாளைக்கு வேலை இருக்குது கிளம்பிக்குவாங்க, நாளைக்கு வரீங்களா இல்லையா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணார் எங்கள் கொத்துக்காரரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கே போகிறதுன்னு விசாரிச்சா ஒரு லொக்கேஷன் சொன்னார், அங்கே தான் போகணும் அப்படின்னா. சரி எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கொஞ்சம் நேரமாக போய்க்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். அந்த தோப்பில் நேரமாக போனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா காட்டு பண்ணாடி இருப்பாங்க காட்டில். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா காட்டுக்காரர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்க வந்ததுக்கப்புறம் தான் உரிக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் தான் உரிக்கணும். அதனால் கொஞ்சம் யோசிச்சுட்டு கொஞ்சம் லேட்டாகவே போகலாம் அப்படின்னு நான் நினச்சேன். எப்படியும் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு மேலே தான், 7, 7:05க்கு தான் நம்ம இதை கிளம்பியிருப்பேன் வீட்டிலேருந்து. நேராக என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு நேராக காட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வேலை எங்கே சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைமலை பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. அங்கே தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம். நாங்கள் போகிறது பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்கால் மேட்டு வழியாக தான் போயிட்டுருக்கோம். அந்த வாய்க்கால் மேட்டில் பார்த்திங்கன்னா நார்மலாக மழை இல்லாத டைமே போக முடியாது. இப்போ மழை வேறு பெஞ்சிருக்கு. ரொம்ப சேறு சகதியமாக சில இடத்துல இல்லை பல இடத்துல கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் பார்த்து சூதானமாக தான் நாங்கள் போனோம். ஒரு வழி அப்படியே ட்ராவல் பண்ணி நேராக காட்டுக்கு வந்துட்டோம். காட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேட்டு மூடி இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நாங்கள் வந்து வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கேட்டு திறப்பாங்க அப்படின்ட்டு. இன்னும் கேட்டு திறக்கல. பின்னாடி பார்த்திங்கன்னா நம்ம கொத்துக்காரரும் குணா 2 பேரும் வந்துட்டுருக்காங்க. கிளைமேட் இன்றைக்கி ஓரளவுக்கு நல்லா வானம் தெளிவாகவே இருக்குங்க. கொஞ்சம் பளிரென்னு கூட இருக்குது. ஏன்னா நேற்று வந்து கிளைமேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோடம் போட்ட மாதிரியே கொஞ்சம் மழை வர மாதிரியே இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வானம் கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. அப்போ பரவாயில்ல, இன்றைக்கி கொஞ்சம் மழை வராது அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினச்சேன். வீட்டிலேருந்து ஒரு 7 மணிக்கு கிளம்பிட்டேங்க. காட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா 7:10. இப்போ வந்து கேட்டு திறக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி 7:30 ஆச்சு. ஆனாலும் காட்டுக்காரவங்க இல்லை, காட்டு பண்ணி உள்ளே இருந்தார், அவர் தான் திறந்து விட்டார். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வசி போகிறதுக்கு எங்கே இடம் இருக்குன்னு தேடி அலமோதிட்டு இருந்தோம். நான் மட்டும் இல்லை, எல்லோரும் தான் அலமோதிட்டு இருந்தாங்க. ஏன்னா தொடர்ந்து 2-3 நாள் பார்த்தீங்கன்னா காய் சரியில்லாத காயில் கொஞ்சம் மோசமான காயில் சிக்கிட்டோம். இன்றைக்கி நாங்கள் ரெகுலராக போகிற ஏவைக்கே இன்றைக்கி வேலை இருந்துச்சு அப்படின்ட்டு அங்கே வந்துட்டோம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து காட்டுக்காரங்க வந்ததுக்கப்புறம் தான் காய் உரிக்கணும் அப்படின்ட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வசி எங்கே போகலாம் அப்படின்னு சுற்றி அலமோதிட்டு இருந்தாங்க. மேலே இருக்க ஓலையெல்லாம் எடுக்கக்கூடாது, எடுக்காமல் தான் பார்த்தீங்கன்னா வசி இறக்கக்கூடாது. காட்டுக்காரங்க வந்து சொன்னதுக்கப்புறம் தான் வசி இறக்கி நம்ம காய் உரிக்கணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுகள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, ஒர்க்கிங் மாற்றிட்டாங்க. சரி நம்மளும் மாற்றிக்கலாம் அப்படின்னு நானும் வந்து ஒர்க்கிங் மாற்ற வந்துட்டேன். இவர் தாங்க நம்ம ரமேஷ் அண்ணன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் செட்டில் வேலைக்கு வந்து ஒரு 6 மாதம் பக்கம் இருக்குது. இவர் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக பேப்பர் வாங்கிட்டு வந்துடுவார். நம்ம எங்கள் செட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் கிடச்சா செல்லை வச்சு நோண்டிட்டு உட்காந்துக்குவோம். இப்போ கேப் கிடச்சா பார்த்தீங்கன்னா பேப்பர் எடுத்து நியூஸ் தான் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. 8 மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் தான் காட்டுக்காரர் வந்து உரிக்க சொன்னாங்க. நான் ஆல்ரெடி வசி போட்டு ஒரு 100 காய் உரிச்சிட்டு அந்த வீடியோ கண்டினியூ பண்ணேன். ஏன்னா வசி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேட்டுக்கு அப்படியே உரிக்கலாம் அப்படின்னு உரிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த காட்டில் மொத்தம் 2 கும்மி போட்டிருக்காங்க. அதுலேயே ஆள் போட்டிருக்காங்க, இந்த கும்மியில் ஆள் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் நான் வீடியோ எடுக்கலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோரும் வந்து சாப்பிட போயிட்டாங்க. நானும் சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாப்பிட்டு பாத்திரம் கழுவிட்டு இருக்காங்க. பாக்கி அளவுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி அங்கே உட்காந்துருக்காங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆளுகெல்லாம் வந்து கடைக்கு சாப்பிட போயிருக்காங்க. அது வரைக்கும் வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு உட்காந்துட்டு இருக்காங்க. நல்லா மும்பரமாக உரிச்சிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய் பூரா ஏகாலத்துக்கு போயிடுச்சு, பறவையெல்லாம் போயிடுச்சு. மட்டை காயெல்லாம் கலந்து கலந்து இருந்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓர்சல் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சைடு இருக்க காய் எல்லாத்தையும் மேலே போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மழை வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசனை ஆயிடுச்சு. ஆனால் யாருமே ஆளுக்கு மட்டையை போடல. நேற்று பார்த்தீங்கன்னா மழையில் காய் நனைஞ்சிச்சுன்னு அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதேமாதிரி இன்றைக்கி நினச்சிட்டு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு தான் வந்து காயெல்லாம் மட்டையை போட்டு மூடினேன். உரிக்கிறதுக்கு வசிக்கிட்ட காய் இல்லை, அதனால் பார்த்தீங்கன்னா காயில் சுட்டி வசி பக்கத்தில் போட்டிருந்தேன். அப்புறம் என்ன ஆளுக்கு வர வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு மட்டையில் போய் உட்காந்துட்டேங்க. உட்காந்தோன்னு பார்த்தீங்கன்னா காற்று கொஞ்சம் பலமாக வீச ஆரம்பிச்சு. ஆனால் காற்றுல அந்த இடத்துல படுக்கிறதுக்கு அவ்வளோ சுகமாக இருந்துச்சு. அடா டா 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 அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்களே அந்த காட்சியை பாருங்கள்.
வெண்ணிலவே. அப்படியே காற்று வீசுறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வானம் அப்படியே நீல கலரில் அப்படியே மின்னுது, அழகாக இருக்குது. ஆனால் இந்த விசுவல் வந்து நேரில் பார்க்கும்போது செல்லில் பார்க்கறது நல்லா இருக்கு. நம்ம ஆளுங்க அங்கே உட்காந்துருக்காங்க, நல்லா தான் இருக்கு. மட்டை மேலே படுத்து அப்படியே மேலே பார்த்து அப்படியே காற்றுல அப்படியே உட்காந்துருக்கு.
அதை பார்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே படுத்துட்டேங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு போகிற ஆளுகளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆளாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே எழுந்திரிச்சு எல்லாத்தையும் உரிக்க சொல்லிட்டாங்க. பாக்கி ஆளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தான் இருந்தாங்க. நான் எழுந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எல்லா ஆளுக்கும் எழுந்திரிச்சு உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்மளும் போய் உரிக்கலாம், நானும் உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. நல்ல வேலையை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மழை இல்லை. ஆனால் அதுக்கு மாறாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புயல் காற்று வீசுதுங்க. மேலே தென்னை மரமே உடஞ்சி நம்ம மேலே விழுந்துரும் போட்டிருக்கோம். அந்த அளவுக்கு பயங்கரமாக காற்று வீசுச்சு. அந்த மரத்துக்கு கீழே இருக்க ஆளுகளை பார்த்தீங்கன்னா பயந்துட்டு கொஞ்ச நேரம் உரிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே நான் எடுத்து போட்ட காயெல்லாம் உரிச்சிட்டுங்க. ரெண்டாவது காய் வசிக்கிட்டு காய் இழுக்க ஆரம்பிச்சிட்டேன். காய் பார்த்தீங்கன்னா ஒரு 200 காய் இழுத்து போட்டுட்டேங்க. இழுத்து போட்டு பார்த்தீங்கன்னா முறிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் உரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மணி ஒரு 12 மணி இருக்குங்க. டீ கார் வர சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு டீ கார் வந்துட்டார். பார்த்தீங்கன்னா நாங்கள் டீ குடிக்க தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். டீ குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் தான் உட்காந்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு எல்லாம் உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வேறு எல்லா கேனில் முடிஞ்சு. ஒரு 3-4 கேன் கொண்டு வந்து அதை முடிஞ்சு. பக்கத்தில் கிணறு இருந்துச்சு, அதில் தண்ணி மோக்கலாம் அப்படின்னு எல்லாம் கயிறு போட்டு ஒரு கேன் இருந்துச்சு. அந்த கேனை உள்ளே விட்டு தண்ணி மோக்க ஆரம்பித்தாங்க. தண்ணி குடிச்சிட்டு ரிட்டன் எல்லா ஆளுக்கு பார்த்தீங்கன்னா உரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா தேன் குடை வந்து எங்கேருந்தோ கலைஞ்சு இந்த இடத்துக்கு வந்துருந்துச்சு. ஆளுகளாம் அங்கே தான் நின்றுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரிச்சு அந்த சைடு ஓடி வந்துட்டாங்க. தேன்குழி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் அங்கேருந்து கலைஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு கும்மி இருந்துச்சு. அந்த கும்மி பார்த்தீங்கன்னா காய் கம்மியாக தான் இருந்துச்சு. அங்கே வந்து உரிக்கலாம்னு நான் வந்துட்டேன். நான் ஆல்ரெடி போட்ட கும்மி பார்த்தீங்கன்னா காய் உரிச்சு முடிச்சாச்சு. ரெண்டாவது வாசி போட்ட கும்மியில் பார்த்தீங்கன்னா காய் உரிச்சிட்டு காய் எண்ணி விட்டு வந்துட்டேன். இப்போ முதல்ல உரிச்ச கும்மியில் பார்த்தீங்கன்னா காய் எண்ணி முக்கால் வயசு படி எண்ணி விட்டாங்க. நானும் என் ஃப்ரெண்டு அப்புறம் இன்னும் 2-3 பேர் பார்த்தீங்கன்னா காய் எண்ணாமல் இருந்தோம். அவங்களும் பார்த்தீங்கன்னா காய் எண்ணி விட ஆரம்பிச்சிட்டோம். காய் ஃபுல்லாக எண்ணி விட்டு ஃபுல்லாக மட்டை போட்டு கவர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா காய் கணக்கு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சான்னு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். இன்ஸ்டாவிலையும் ஃபேஸ்புக்லேயும் ஃபாலோ பண்ணணும்னா Pollachi Saravana வரும், சர்ச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.